ஹாய் ஹலோ கேஸ், நம்ம மல்லி சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா, முக்கியமாக வந்து நம்ம விஜயை வந்து ஏமாத்திட்டு இவ்வளோ நாளாக வந்து ஒவ்வொரு விஷயத்த வந்து பண்ணிட்டு இருந்தாங்கன்னு கூட சொல்லலாம் இந்த ரஞ்சிதாவும் இந்த நாகுவும். இப்போ வந்து நாகு வந்து வசமாக மாட்டினாலும் என்ன பண்ணானாக்கா, இப்போ நாமளும் இந்த தப்பை வந்து பண்ணோம், இதெல்லாம் பண்ணது இந்த ரஞ்சிதா தானே, அவளை வந்து சும்மா விடக்கூடாது, பண்ணுறது எல்லாமே தப்பு அவளது. ஆனால் வந்து இப்போ நம்மளை மாட்டை விட்டுட்டு என்ன பண்ணிட்டானாக்கா இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணிட்டா, தூக்கி உள்ளே வச்சுட்டா அப்படின்னு வந்து சொல்லிட்டு என்ன பண்ணாங்கனாக்கா, நம்ம நாகு எல்லா உண்மையும் வந்து நம்ம மல்லிகையில் வந்து சொல்லுவாங்க, இவ தான் பாப்பா எல்லாமே வந்தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு, நான் ஜஸ்ட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து பணத்தாசையில் இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ அந்த நகை எல்லாமே எங்கே இருக்குன்னாக்கா அவ கையில் தான் வந்து இருக்கா அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா இப்போ வந்து அப்படி சொன்னால் தான் வந்து நம்ம நா ரஞ்சிதா அதாவது நாகுவாலையும் வெளியே வர முடியும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு என்ன பண்ணாங்கனாக்கா இப்படி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம மல்லி என்ன பண்ணாங்கனாக்கா நேராக இங்கே வந்து வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா இந்த இடத்துல தான் இருக்கும் அப்படின்னு வந்து அவங்க சொல்ல, உடனே வந்து அதே மாதிரி வந்து போயிட்டு என்ன பண்ணாங்கனாக்கா அந்த இடத்துல வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் டேங்கை வந்து க்ளீன் பண்ண போகிறேன்னு வந்து சொல்கிறாங்க. சொன்னதுமே நம்ம ரஞ்சிதாவுக்கும் ரஞ்சிதாவோட அம்மாவுக்கும் வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது, என்னடா இது அப்படின்னு வந்து சொல்லிட்டு. சரி உடனே அந்த இடத்துல என்ன ஆச்சுனாக்கா, இப்போ நீங்கள் வந்து டேங்கை வந்து கழுவவே கூடாது அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறாருனாக்கா அந்த நேரத்தில் உள்ளே வர்றாரு. நம்ம மல்லி வந்து முடியவே முடியாது, நான் வந்து மேலே போயிட்டு டேங்கை கழுவி தான் ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சரி மேலே போகிறாங்க. மேலே போனதுமே வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் வந்து நம்ம மல்லி நிற்கிற அந்த ஒரு நேரத்தில் இப்போ என்னாச்சுனாக்கா நம்ம ரஞ்சிதா வந்து போயிட்டு எப்படியாவது உண்மையை வந்து கண்டுபிடிச்சிருவாளா இந்த மல்லி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் நம்ம மல்லி என்ன பண்ணாங்கனாக்கா கால் பண்ணி வந்து வர சொல்கிறாங்க. வர சொல்லிட்டு மேலே என்ன பண்ணாங்கனாக்கா இங்கே வந்து நில்லுங்க அப்படின்னு வந்து கூப்பிட்றாங்க. கூட்டதுமே வந்து என்ன இப்போ எதுக்கு நாங்களை கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. கேட்டதுக்கு என்ன ஆச்சுனாக்கா நீங்கள் தான் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டீங்க, இந்த ஆதாரத்தை பாருங்க அப்படின்னு வந்து காட்டினதும் நம்ம ரஞ்சிதாவுக்கும் அவங்களோட அம்மாவுக்கும் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியல, வசமாக வந்து மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த ஒரு செகண்டில். சரி இப்போ நம்ம மல்லி வந்து பண்ணது ரொம்ப சூப்பர் தான், இதே ஆதாரத்தை எடுத்துன்னு போயிட்டு வந்து போலீஸ் கையில் கொடுத்தாலே போதும், இந்த நாகுவை வெளியே விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களை தூக்கி உள்ளே வச்சு லாடம் கட்டுவாங்க. ஏன்னா வந்து இப்போ இந்த இவங்களால தானே வந்து இந்த மல்லி ஜெயிலுக்கு போனாங்க. ஜெயிலுக்கு போயிட்டு நம்ம வெண்பா குட்டிக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சு, இப்போ எல்லாமே வந்து என்ன பண்ணுவோம் சால்வ் ஆயிரும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அங்கே சொல்ல ஆரம்பித்தாங்க. அந்த செகண்டில் தான் வந்து என்ன ஆக போகுதுனாக்கா இப்போ மல்லி வந்து இவங்க ரெண்டு பேரையும் வந்து தூக்கி உள்ளே வைக்க போகிறாங்க. இவங்க மட்டும் உண்மையை ஒத்துட்டாங்களா அதுவே போதும், இப்போ வந்து சும்மா விடக்கூடாது, நான் வந்து பண்ணது தப்பு தான், நீ வந்து என்ன பண்ணணும், இதை வந்து விஜய் தம்பிகளை சொல்லிடுறதா அப்படின்னு வந்து கெஞ்சி கூப்பாட ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா நம்ம மல்லி எல்லா உண்மையும் வந்து சொல்ல போகிறாங்க. சொல்லி உங்களுக்கு சரியான தண்டனை வந்து வாங்கி தருவாங்களா மாட்டாங்களா அப்படின்றத வந்து கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து தூக்கு தண்டனை வாங்கி தந்தா கூட நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணி வீடியோக்கள் லைக்கை போட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.